தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு சுமார் 2 லட்சம் மாணவர்கள் தொழில்நுட்ப கல்வி, உயர்கல்வி, இன்ஜினியரிங் படிப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் போகக்கூடிய கல்வி நிலையங்கள் எந்த எம்பிக்கு எந்த எம்எல்ஏக்கு சொந்தமானது? ஏன் இந்த அரசு அமைதியாகவே இருக்கு? எந்த போலி கல்வி தந்தைகள் இந்த கல்லூரிகளை நடத்துறாங்க? அந்த விவரங்களை தான் பார்க்கணும். திமுகவுடைய MLA Trichy Manachanallur MLA S Kathiravan அவர் வந்து வைஸ் சேர்மனா இருக்கக்கூடியது 2 கல்லூரிகள்ல இருக்கிறதா அந்த இணையதளத்துல வச்சிருக்காங்க. அதே போல அவர் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் தனலட்சுமி குரூப் ஆஃப் காலேஜும் நடத்துறாங்க. அவங்க நடத்தக்கூடிய அந்த 3-4 இன்ஸ்டிடியூஷன்ல 2 institution Dhanalakshmi Srinivasan engineering college Perambalur, அந்த இடத்துல 7 ஃபேக்கல்டிஸ், கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ், அதாவது 7 பேராசிரியர்கள் இந்த கல்லூரி தவிர வேறு கல்லூரிகளிலும் வேலை செய்யறவங்க தான் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இதுல டாப் 1 தமிழ்நாட்டிலே அதிகப்படியான கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் வேலை செய்யக்கூடிய ஒரு கல்லூரி தனலட்சுமி சீனிவாசன் இன்ஜினியரிங் டெக்னாலஜிஸ், செங்கல்பட்டு கல்லூரி. அந்த கல்லூரியில மணச்சநல்லூர் எம்எல்ஏ எஸ் கதிரவன் அவங்க தான் வைஸ் சேர்மன். 34 ஃபேக்கல்டிஸ் அங்க வேலை செய்யக்கூடிய பேராசிரியர்கள்ல 34 பேராசிரியர்கள் வேற வேற கல்லூரிகளில் பல கல்லூரிகளை வேலை செய்யக்கூடிய மாரிச்சாமிலாம் அங்கதான் இருக்கிறாங்க. இது அவருக்கு தெரியாதா? ஒரு மணச்சநல்லூர் எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் சட்டத்துக்கு புறம்பா ஃபேக்கல்டிஸை எப்படி அவரு அகாமடேட் பண்ண முடியும்? அதே போல நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் அவங்க சேர்மனா இருக்கக்கூடிய கிங்ஸ்டன் இன்ஜினியரிங் காலேஜ், அங்க 4 ஃபேக்கல்டி கோஸ்ட் ஃபேக்கல்டி, 2 ஃபேக்கல்டி 3-4 கல்லூரிகளை வேலை செய்யக்கூடியவங்க. சமீபத்தில் மக்களை சந்திச்சு மக்கள்லாம் பல பலன்னு இருக்கிறீங்களேன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சு எம்பியா போய் பாராளுமன்றத்துல சட்டம் இயற்ற போறவர். இன்னொரு பக்கம் அவரை தந்தையார் சட்டமன்றத்துல நீர்வளத்துறை குறித்து சட்டம் இயற்றக்கூடியவங்க. இவங்க நடத்தக்கூடிய அந்த கிங்ஸ்டன் இன்ஜினியரிங் காலேஜ்ல கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்கிறாங்க. இந்த மக்களுடைய மாணவர்களுடைய பணத்தை அந்த கட்டணத்தை வாங்கி தான் இவங்க எம்பியாவும் எம்எல்ஏவாவும் சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் சட்டத்துறை அமைச்சர், தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களுடைய காலேஜ், அவர் தான் founder Karpaga Vinayagam college of engineering. அந்த இன்ஜினியரிங் கல்லூரியில 6 ஃபேக்கல்டி கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ், அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள்ல வேலை செய்யக்கூடிய பேராசிரியர்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு சட்டத்தை காப்பாற்றக்கூடியவர் சட்டத்துக்கு புறம்பா ஃபேக்கல்டிஸை எப்படி தன்னோட கல்லூரிகள்ல காமிக்க முடியும்? இவர் எப்படி சட்டத்தை இயற்றி சட்டத்தை காப்பாத்தி யார்கிட்ட கேட்கறது அந்த நீதியை? இன்னொரு பக்கம் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர் நடத்தக்கூடிய எம்ஆர்கே இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிஸ், 2 faculty cost faculty, Marichamy அங்கதான் வேலை செய்கிறார்.
அதிகப்படியான கல்லூரிகளை பேராசிரியராக இருக்கக்கூடியவராக கணக்கு காமிச்சிருக்கிறவர் அங்கதான் இருக்கிறார். அப்படியே காங்கிரஸுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த தங்கபாலு, KV Thangabalu அவங்க 2 இன்ஸ்டியூட் நடத்துறாரு. ஒன்று வந்து டிஜே இன்ஸ்டியூட் ஆஃப் செங்கல்பட்டு, அதே போல் அதே பக்கத்தில் Thangavelu engineering college. DJ institute தான் தமிழ்நாட்டில் 2வது ஹையஸ்ட் 33 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்ட்டியாக காமிச்சிருக்கக்கூடிய அந்த இன்ஸ்டியூட். அதுவும் KV Thangabalu அவங்களோட தான். அதே போல் தங்கவேலு இன்ஜினியரிங் காலேஜ், அதுவும் அவர் தான் நடத்துகிறவர். 9 ஃபேக்கல்டிஸ் வந்து கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ். அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சி, அதை சார்ந்த கணேஷ்குமார் வைஸ் சேர்மனாக இருக்கக்கூடிய ARM college of engineering, அங்கே 13 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ். கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ்னா நமக்கு தெரியும், ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை பேராசிரியராக போலியாக கணக்கு காமிச்சவங்க. 13 போலி பேராசிரியர்கள் இருக்கக்கூடியது அந்த ARM college of engineering. அவர் பாட்டாளி மக்கள் கட்சியோட முன்னாள் எம்எல்ஏ, அவர் தான் இந்த இன்ஸ்டியூட்டோட வைஸ் சேர்மனும் கூட. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அனுசா ஆர், அவங்க சிஇஓவாக இருக்கக்கூடியது ஒரு 9 இன்ஸ்டியூட் நடத்துகிறாங்க. அவங்க தந்தையார் தான் நடத்துகிறாரு. அந்த இன்ஸ்டியூட்டோட சிஇஓ அவங்க தான். Park institute and Tamil Nadu engineering college, Tamil Nadu architecture college, Park engineering technologies, Park architecture கல்லூரி, அது உட்பட ஒரு 9 கல்லூரிகளுக்கு அவங்க தான் சிஇஓ இருக்கிறாங்க. அதில் 2 கல்லூரிகளில் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ், போலி பேராசிரியர்கள், ஏறக்குறைய 6 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக இந்த பார்க் இன்ஜினியரிங் காலேஜஸில் பணிபுரிகிறாங்க கோயம்புத்தூர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய செங்கோட்டையன், அவங்களுடைய முன்னால கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் செங்கோட்டையன், அவங்களுடைய சன், அவருடைய மகன் நடத்தக்கூடிய கதிர் இன்ஜினியரிங் காலேஜ் கோயம்புத்தூர், அதுலேயும் பார்த்தீங்கன்னா 5 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ், போலி பேராசிரியர்கள் வேலை செய்யக்கூடியவங்க. இது தவிர தம்பிதுரை அவங்க நடத்தக்கூடிய கல்லூரிகளில் 2 கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்கிறாங்க. பாமகவுடைய நிறுவனர் சரஸ்வதி காலேஜில் 2 கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் 1-2 கல்லூரிகளில் வேலை செய்யக்கூடிய போலி பேராசிரியர்களாக இருக்கிறாங்க. இது தவிர அதிமுக, திமுக, பிஜேபி, இந்த பக்கம் காங்கிரஸ், எந்த கட்சியாவது வாயை திறந்தாங்களா? பிரதான கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவிலேருந்து இது வரைக்கும் அமைதியா இருக்கிறாங்க. சே விஜயபாஸ்கருமே அன்னை தெரசா இன்ஜினியரிங் காலேஜை நடத்துறாங்க. இந்த கல்லூரிகள் எல்லாம் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் எண்ணிக்கை 1-2 எண்ணிக்கையில் இருக்கலாம். ஆனா அங்க டம்மி ஐடிஸ் ஏன் இது வரைக்கும் வாயை திறக்கல? நாங்க தான் பிரதான கட்சின்னு சொல்லக்கூடிய பிஜேபி அண்ணாமலை அவர்கள் ஏன் இது வரைக்கும் வாயை திறக்கல? இன்னொரு பக்கம் திமுகவுடைய எம்எல்ஏக்கள் நடத்தக்கூடிய கல்லூரிகள் பட்டியல் பார்த்தீங்கன்னா இன்னும் நீண்டுகிட்டே இருக்கு. அப்போ இந்த எம்எல்ஏக்களை காப்பாத்துறதுக்காக, தன்னுடைய எம்எல்ஏக்கள் திமுக எம்எல்ஏக்களை காப்பாத்துறதுக்காக அமைச்சர் பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறாரா? இல்ல சட்டத்துறை அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சருடைய மகன் நடத்தக்கூடிய கல்லூரிகள், இவங்களை காப்பாத்துறதுக்காக இவர் இன்னும் அமைதியாவே இருக்கிறாரா? வாயை திறக்கவே இல்லையா? அவரும் தானே இன்ஸ்டிடியூஷன் நடத்துறாரு, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தானே நடத்துறாங்க. ஒரு அமைச்சரா விட்டுருங்க, பேராசிரியரா மாணவர்களுடைய கல்வியுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சவர் தானே. சமீபத்துல பொதுவெளியில ஒரு காமன் சென்ஸே இல்லாம ஆசிரியர்களை திட்ட முடியுது, மாணவர்கள் திட்ட முடியுது. யார் இந்த கர்வத்தை கொடுத்தது? இதே மாணவர்களும் ஆசிரியர்களும் அண்ணா பல்கலைக்கழகம் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் பத்தி ஏன் சார் வாயை திறக்க மாட்டேன்றீங்க அப்படின்னா இவரு தன்னோட முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பாரு? தனக்கு ஒண்ணு தெரிஞ்சதுன்றதுக்காக தெரியாதவங்களை பொதுவெளியில சொல்லக்கூடியவர், அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் பத்தி கேட்டா இவருக்கு ஒரு காமன் சென்ஸ் இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்துல தமிழ்நாட்டோட டெக்னாலஜி சீஃபா இருக்கக்கூடிய அதிகப்படியான தொழில்நுட்ப அறிவு கொடுக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்திலே எப்படி இருக்குன்னா மற்ற பல்கலைக்கழகங்கள் விவரங்களை வெளியிட்டு இருக்கணுமா? ஒரு முதுகெலும்புள்ள அமைச்சராக, முற்போக்குத்தனம் கொண்ட அமைச்சராக இந்நேரம் பகிரங்கமா வெளியிட்டு இருக்கணும். சட்டப்படியா நடவடிக்கை எடுப்போம், அமைச்சரோ எம்எல்ஏவோ எந்த கட்சியா இருந்தாலும் பாரபட்சமே இல்லாம சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் உறுதிமொழி எடுக்கிறாங்கல்ல. அமைச்சரா பதவி இருக்கும்போது சட்டத்தை கடைபிடிப்போம், சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க முடியுன்ற ஒரு வார்த்தை ஏன் இது வரைக்கும் ஒரு வெளியில பேசல? மற்ற பல்கலைக்கழகங்கள் விவரங்களை ஏன் வெளியிடல? இன்னொரு பக்கம் முதலமைச்சர் தமிழ்நாடு மாணவர்களுக்காக நிறைய திட்டங்கள் அறிவிக்கக்கூடியவர், உயர்கல்வியில தமிழ்நாடு தான் அதிகப்படியான முன்னிலையில இருக்குன்னு சொல்லக்கூடியவர், ஏன் இந்த இன்ஜினியரிங் கல்லூரியில நடந்த முறைகேடுகள் பத்தி வாயை திறக்கிறது? பொதுவெளியில இதை பத்தி ஏன் பேசல? இது எதுக்கும் ஸ்டேட்மெண்ட் தர்றாரு. மாணவர்கள் மீது அக்கறையே இல்லையா? மக்கள் மீது அக்கறையே இல்லையா? இந்த மக்கள்கிட்ட தானே ஓட்டு வாங்கும் போது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால நாங்க எல்லாத்தையும் சரிப்படுத்துவோம், எல்லாத்தையும் சட்ட ரீதியா அணுகுவோம், எந்த தவறுகள் நடந்தாலும் இரும்புக்கரம் கொண்டு சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு பேசக்கூடியவர் ஏன் இப்போ இரும்புக்கரம் கொண்டு அடக்கல? இல்ல ஒரு அறிக்கை கூட கொடுக்க மறுக்கிறது காரணம் என்ன? ஒரு அமைச்சரும் வாயை திறக்கல, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் வாயை திறக்கல. இன்னொரு பக்கம் ஆளுநர் RN Ravi அவர்கள் ஏதோ ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கினாரு. ஒரு பக்கம் பொதுவெளியில நாங்க தான் எல்லாமே பண்ணுவோம், அமைச்சர் ஆளுநர் கீழே தான் எல்லாமே இருக்குன்னு சொல்லக்கூடியவர், இந்த அறிக்கை வந்துச்சுல, ஏன் இவரு சட்ட ரீதியான முன்னெடுப்பு இது வரைக்கும் எடுக்கல? எந்த கல்வி நிறுவனத்தின் மீதாவது இந்த முறைகேடு சம்பந்தமா சட்ட ரீதியா முன்மொழியல. இன்னொரு பக்கம் அந்த இன்ஸ்பெக்ஷன் கமிட்டி, அண்ணா பல்கலைக்கழகத்தோட இன்ஸ்பெக்ஷன் கமிட்டி, அவங்க தான் இந்த மொத்த தவறுக்கும் ஆணி வேற.
அவங்க மீது ஏன் இது வரைக்கும் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கல? ஒரு பக்கம் ஆளுநர் அமைதியா இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் அமைச்சர் அமைதியா இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் முதலமைச்சர் அமைதியா இருக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அவங்க கல்லூரிகள்ல நடத்துறவங்க விவரங்களை பொது வெளியில வந்திருக்கு. 2 வாரமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே அமைதி காக்குறாங்கன்னா மக்கள் மீது அக்கறையே இல்லாத ஒரு 3ஆம் தர 4ஆம் தர சிந்தனை கொண்ட அரசியல்வாதிகளை நம்ம சூழ்ந்திருக்காங்களா? மாணவர்கள் மீது அக்கறையே இல்லையா? நாம கண்காணிப்போம், நாம தயாரா இருக்கோம். இன்னும் பல கல்லூரிகள் பட்டியலில் இருக்கு, உங்களுக்கே தெரியும். உங்க பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் எந்த பினாமிகளோட கல்லூரிகள், எந்த எம்எல்ஏவோட கல்லூரி, எந்த அமைச்சரோட கல்லூரி உங்களுக்கே தெரியும். நாம கண்காணிக்க தயாரா இருக்கோம். உயர்கல்வியில குறைந்தபட்ச உரிமை மீட்டெடுக்கும் வரை, இந்த மாணவர்களுக்கான கல்வி உரிமை மீட்கப்படும் வரை, இங்க இருக்கக்கூடிய குறைபாடுகள் களையும் வரை, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கும் வரை, இந்த முறைகேடு செய்த, மோசடி செய்த, கூட்டுச்சதி செய்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய இன்ஸ்பெக்ஷன் கமிட்டியா இருக்கட்டும், கல்லூரி நிர்வாகமா இருக்கட்டும், இவங்க மீது சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.